உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் இயற்கை உண்மை யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் இருக்கும்போதும் அவர்களுக்கு இன்னல் கொடுத்தார்கள். அதே போல அவர் நம் கண்களிலிருந்து மறைந்து உலகெங்கிலும் பறந்து விரிந்து தமது அடுத்த கட்ட பணியை தொடங்கிவிட்ட பின்னரும் அருட்பாவா மருட்பாவா என்ற ஒரு பெரும் போராட்டம் ஏழு ஆண்டுகள் நடைபெற்றதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங்கத்தை கொண்டு வந்து இந்த சத்தியஞான சபையில் வைத்துக்கொண்டு பூசைகளை செய்ய தொடங்கிவிட்டார். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் போராடி அதன் பிறகு நீதிமன்ற உத்தரவின் பேர் தான் பேரில்தான் அந்த சிவலிங்கம் அகற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி சத்தியஞான சபைக்கு சமரச சத்த சுத்த சன்மார்க்கத்திற்கு மிகப்பெரிய இடையூறுகள், எதிர்ப்புகள், அவை அதை எப்படியாவது அதை வந்து வழக்கமான கோயிலாக்கி விட வேண்டும், ராமலிங்க வள்ளல் பெருமானாரை ஒரு கடவுளாக்கி அவரை வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டு உள்ளிட்ட பொங்கல்லாம் வைப்பது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் செய்து வர செய்துவிட வேண்டும் என்பதாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சூழ்ச்சி நடைபெற்று கொண்டே இருந்ததை பார்க்கிறோம். அது ஏன் வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு இத்தகைய எதிர்ப்பு வந்ததுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நீங்கள் தமிழருடைய வரலாற்றில் ஒரு ஆயிரம் ஆண்டு காலம், அதில் குறிப்பாக எண்ணூறு ஆண்டு காலம் களப்பிரர் ஆட்சிக்கு பிறகே வந்து பார்த்திங்கன்னா தமிழருடைய மெய்யியல் இறையியல் மிகப்பெரிய ஒரு அடிவா மிகப்பெரிய அடிவாங்கியது. அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டதுன்னு பார்க்கிறோம். நம்ம சித்தர்கள் காலத்திற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெய்யியலை வந்து எடுத்துச் சொல்வதற்கு வேறு யாருமே நீங்கள் வந்து சித்தர்களைப் போல மிக வலிமையாக வரவில்லை. பிறகு வந்தெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள் வந்தன. சைவமும் வைணவமும் என்கிற அடிப்படையில் அவை மதங்களாக அவை வந்து எளிதில் மாற்றப்பட்டு அதற்குள் இந்துத்துவம் என்கிற பிராமணியமும் புகுந்து கொண்டு அது வந்து ஒரு பெரிய புதிய பரிணாமத்தை நோக்கி சென்றது. ஆனால் சித்தர்களைப் போல மெய்யியலை இவையெல்லாம் சொல்லவில்லை. இவையெல்லாம் கோவில் வழிபா வழிபாடுகள், கடவுள் வழிபாடுகள், மத நெறிமுறைகள், மத பின்பற்றுகள் பின்பற்றுதல் என்கிற அந்த அடிப்படையில் போயிடுச்சு அப்படின்னு பார்க்கிறோம். இதைத்தான் நாம் பின்னடைவு அப்படிங்கிறோம். இப்படிப்பட்ட சித்தரியல் என்று சொல்லக்கூடிய தமிழருடைய மெய்யியல் இந்த இதை பற்றி வந்து மிக நேர்த்தியாக அப்படியே வரிசையாக எடுத்து வர்றதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுக்கு பிறகு ஆங்காங்கே ஞானிகள் தோன்றினார்கள். அவர்கள் சில சீடர்களுக்கும் சில குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் உபதேசங்களை அளித்துவிட்டு அவர்கள் வந்து ஜீவ சமாதி என்கிற ஐக்கிய நிலையை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு பெரிய அமைப்பாக புத்தரை போல, வள்ளல் பெருமானாரை போல மிகப்பெரிய சங்கமாக அமைத்து அதன் முழுமையான வழிபாட்டு நெறிமுறைகளை யார் அளித்தார்கள் என்று வந்து பார்த்தா அப்படின்னா ஒட்டுமொத்தம் உலக வரலாற்றிலேயே முதன் முதலாக சங்கம் அமைத்தவர், வள்ளலாருக்கு முன்பு சங்கம் அமைத்தவர் வந்து புத்தர் தான் பார்க்கிறோம். அதன் பிறகு ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை அமைக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம புத்தர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் நிலையை கூட அடையலை அப்படிங்கிறதா புத்தருடைய நிலையாக இருக்கிறது. மற்றபடி புத்தர் வந்து சமூக புரட்சியை செய்தவராக இருக்கிறார், மெய்யியல் புரி ஆன்மீக புரட்சியை செய்தவராக இருக்கிறார். அதிலும் அன்று இருந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ணாசிரம கோத்திர குலம் ஆகியவற்றை சாதி மதத்தை வந்து முன்னிலைப்படுத்துகிற அன்று இருந்த மத வழக்கத்தை எல்லாம் உடைத்தெறியும் உடைத்தெறியும் வகையில் எல்லோ எல்லோரையும் உள்வாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக புத்தர் கொண்டு வந்தார். அப்படிங்கிறதுல அந்த அளவுக்கு மிகப்பெரிய புரட்சியை புத்தர் செய்கிறார். அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் காலம், சித்தர்கள் காலத்துக்கு பிறகு ஒரு ஆயிரம் ஆண்டுகள் இந்த பெரிய அமைப்புகளாக தமிழர்களை வந்து நெறிமுறைப்படுத்துவதற்கு எந்த விதமான ஒரு அமைப்பும் ஒரு சரியான ஒரு மெய்யியல் நிர்வாக முறையோ வழிகாட்டு முறையோ இல்லை என்பதுதான் உண்மை. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த பிராமணியமும் உட்புகுந்து கொண்ட காரணத்தினால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் புறம் பிராமணியம், அதில் சைவம் வைணவம், இந்த சைவம் வைணவம் மதங்களாக மாறிக்கொண்டு ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டதை பார்க்கிறோம். இவை வந்து பௌத்தத்தோடும் சமணத்தோடும், சமணம் என்று சொல்லக்கூடிய பௌத்தத்தோடும் ஆசீவகத்தோடும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜ ஜ ஜைன மதத்தோடும் எல்லாம் மோதிக்கொண்டதை பார்க்கிறோம். எனவே இவற்றை இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொந்தளிப்பு நிலையைத்தான் உருவாக்கியிருந்ததே தவிர ஒரு மிக நேர்த்தியான ஒரு மெய்யியல் நெறிபாட்டு வழிமுறைகளை இவை வந்து மக்களுக்கு சொல்லக்கூடியதாக இல்லை. இப்படிப்பட்ட நிலையில தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வள்ளல் பெருமானார் அவர்கள் தோன்றுகிறார்கள். ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் தான் இந்த மண்ணில் நம் கண் முன்னே உடலோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். இந்த ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலத்தில் ஒரு ஐயாயிரம் ஆண்டு காலத்திற்கு வந்து மனிதனுக்கு தேவையான வழி நெறிமுறைகளை, மெய்யியல் நெறிமுறைகளை, வாழ்வியல் நெறிமுறைகளை வழிகாட்டுதலாக ஆவணப்படுத்திவிட்டு அவர் வந்து அடுத்த பணியை செய்ய போயிட்டாரு அப்படிங்கிறது தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ வள்ளல் பெருமானார் சொன்னது என்ன, அதற்கு முன்பாக இருந்த இதற்கு மு இதற்கு முன்பாக இருந்த சைவ வைணவம் உள்ளிட்ட பெரிய மதங்கள், அவற்றில் ஏ அவருக்கு அவற்றிற்குள் உள்நுழைந்து விட்ட இந்த குளறுபடிகள், இது ஒரு குறிப்பாக ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்திகளே வள்ளல் பெருமானாரை எதிர்க்கிறாங்க. அந்த சூழல் ஏன் ஏற்பட்டதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளல் பெருமானாருடைய எளிய பாடல்கள் எல்லோரையுமே கவர்ந்தது. ஏழை எளிய மக்கள் கூட அந்த பாடல்களை பாட அவர்கள் வந்து தொடங்கினார்கள். குறிப்பாக சைவ சித்தாந்திகள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தேவா தேவாரம் திருவாசகம் எல்லாம் எளிய மக்களுக்கெல்லாம் சென்று சேரவில்லை. அவர்களெல்லாம் வாசிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. பல கோயில்களை வள்ளலார் பாடல்கள் எல்லாம் அதிகமாக பாடப்பட்டதுன்னு பார்க்கிறோம். இன்றும் கூட சோதிடர்கள் சொல்லக்கூடிய பரிகார முறைகள் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமாக ஞானியரிடத்திற்கு சென்று ப வந்து ப பூசை செய்வது, தலங்களுக்கு சென்று வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வது, அதே போல் அன்னவிரயம் செய்வது, உபகாரம் செய்வது அப்படிங்கிற எதுவாக இருந்தாலும் இதெல்லாமே வள்ளல் பெருமானார் வந்து காட்டிய வழிதான், அவர் காட்டிய நெறிமுறைதான். இந்த சோதிடர்கள் சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்கள் அப்படின்னு யார் சொன்னாலும் அதுவும் வள்ளல் பெருமானார் வந்து காட்டிய வழிதான் அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இன்றைய தமிழருடைய மெய்யியல் அப்படின்னு வந்து பார்க்க போனால் அது சூரிய வழிபாடாக இருந்தாலும், சந்திர வழிபாடாக இருந்தாலும், அது விண்மீன்கள் வழிபாடாக இருந்தாலும், இவை பற்றியெல்லாம் வள்ளல் பெருமானார் தெள்ளத் தெளிவாகவே அவர்கள் காட்டிய வழியின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு ஆணி வேராக இன்று வந்து மெய்யியலும் நம்முடைய இறையியலும் நிற்கிறதுன்னு வந்து பார்க்கிறோம். முச்சுடர் ஆதியால் எச்சக உயரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னா வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இதுல சுடர்னா அக்கினியை ஒரு சுடரா சொல்றாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சூரியனையும் சந்திரனும் இவற்றையெல்லாம் ஒரு சுடரா சொல்றாங்க. எனவே வள்ளல் பெருமானார் ஐயா இந்த மிக முக்கியமாக பூமி, அதன் பிறகு சூரியன், சந்திரன், விண்மீன்கள், அதே போல பெருவெளி ஆகியவற்றையெல்லாம் மிக தெளிவாக குறிப்பிட்டு இவையெல்லாம் தான் வழிபாட்டிற்கான ஒரு இறை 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 தேடுதலுக்கான அடிப்படை அப்படின்னு சொல்றாங்க. அன்றாட வாழ்வியலில் நாம் ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய சீவகருணை, அதாவது உயிர்கருணையை வைத்து பிற உயிர்களையும் நம் உயிர் போல் நாம் நினைக்க தொடங்கி, அதை வெறுமனே நினைக்கக்கூடாது, மனதால் நினைக்கக்கூடாது, ஆன்மபூர்வமாக உணரத் தொடங்கி எப்பொழுது எல்லா உயிர்களும் நம்முடைய உயிர்தான் என்கிற இந்த சீவ கருணை ஒழுக்கம் வந்துவிட்டாலே நாம் இறைநிலையை நோக்கி செல்வதற்கான, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அந்த வாழ்க்கையை நோக்கி செல்வதற்கான படிக்கட்டில் நாம் ஏறத் தொடங்கிவிட்டோம் என்று பொருள் என்பதெல்லாம் வள்ளல் பெருமானார் உணர்த்திருக்காங்க. அதிகாலை எழுவதில் தொடங்கி இரவு வந்து உறங்குவது, அதே போல நம்முடைய கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி அவர்கள் தம்பதிகள் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும், நல்ல குழந்தைகளை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த குழந்தைகளை எப்படி வளர்த்து ஆளாக்க வேண்டும், அதிலும் குறிப்பாக பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம உரிமையோடு இந்த மெய்யியலில் அவர்களுக்கும் இந்த மெய்யியலை வந்து கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ஞானி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் வள்ளல் பெருமானாராகத்தான் இருக்கிறார். இதுல வேறு யாருமே கிடையாது. ஏனென்றால் ம கணவன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யியல் நிலையில மேலே உயர உயர, சன்மார்க்கத்தில் உயர உயர அதே அளவிற்கு மனைவியும் உயர வேண்டும். இருவருமே உயர்ந்தால் மட்டும்தான் இந்த மரணமில்லா பெருவாழ்வு நிலையை இருவருமே மிகச்சரியாக அடைய முடியும். ஒருவர் மட்டுமே உயர்ந்து கொண்டு இன்னொருவர் வந்து அந்த இந்த உயர்நிலையில் செல்லாமல் அவர் அதே நிலையில வந்து தேங்கி கிடந்தால் ரெண்டு பேருக்குமே இம்பேலன்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வேறு யாருமே சொல்லலை. இப்படி குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே சமரச சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றி, ஜீவகருணையை பின்பற்றி, அதே போல உயிர்கருணையை பின்பற்றி பிற உயிர்களுக்கு உபகாரம் செய்து கருணை கொண்டு உணவளித்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வு நிலையை அடைவதற்கான அத்தனை செயல்பாடுகளும் செய்யணும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அதன் பிறகு மிக முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா சாதி, சமய, கோத்திர, ஆசிரம, வர்ணங்கள் இவையெல்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத அன்றாட வழிபாட்டுகளில் வழிபாடுகளில் உறுதிமொழியாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் நம்ம சன்மார்க்கமாகத்தான் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சன்மார்க்கம் தான் வள்ளல் பெருமானார் நமக்கு அருளியது. அப்படிப்பட்ட நிலையம்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடலூரில் இருக்கக்கூடிய ஞான சபை. அந்த வடலூரில் இருக்கக்கூடிய ஞான சபையும் அதற்கு அருகில் உள்ள தர்மசாலை என்று உணவு வழங்கக்கூடிய இடத்தையும் தான் வள்ளல் பெருமானார் கிட்டத்தட்ட எண்பது காணி நிலம் என்று நினைக்கிறேன் நான். ஆக மொத்தம் நூறு ஏக்கர் குறைந்தது அப்படின்னு வச்சுட்டா கூட அவ்வளவு நேர்த்தியாக அந்த கட்டிடங்கள் அந்த அந்த க அந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஏராளமான ஏக்கர் இடத்த விட்டுட்டு நடுவில் மிக முக்கியமாக அதில் தெற்கு பகுதியில் நடு மையத்தில் இந்த சத்தியஞான சபை அமைச்சிருக்காங்க. அதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இந்த சபை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வந்து இடதுபுறமாக தர்மசாலை அமைக்கப்பட்டிருக்கு. இதை தவிர அந்த இடத்துல எந்த கட்டுமானங்களுமே அவர் பண்ணல. ஒரு குளம் இருக்கிறது, கிணறு இருக்கிறது. சத்தியஞான சபைக்கு முன்னாடி ஒரு கூரை அமைக்கப்பட்டிருக்கிறது. கூரைனா காங்கிரீட் கூரை. அது வந்து முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பழகன் அவர்கள் இருந்த காலத்தில் அவருடைய நிதி உதவியில் அது செய்யப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. இதை தவிர அங்கே வேறு கட்டுமானங்கள் இல்லை. ஒரு பழைய ஓட்டு வீடு, முன்னதாக அன்னதானம் செய்து செய்து கொண்டிருந்த அந்த ஒரு பெரிய கட்டடம் இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் கல்பட்டு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான சமாதி இருக்குது. இதை தவிர நீங்கள் வேறு எந்த ஒரு பெரிய கட்டுமானமும் அங்கே அமைக்கப்படவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். எதற்காக இந்த இவ்வளவு பெரிய இடத்தை வள்ளல் பெருமானார் விட்டு வச்சாங்க அப்படின்னா, சன்மார்க்கிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி உள்ள இடங்களெல்லாம் பெருவெளி என்றே வள்ளல் பெருமானார் அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அப்போ பெருவெளி அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எப்படி இருக்கோ அதுபோல் அந்த இடத்த வந்து காலி இடமாக சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருவெளியாக விட்டு வைத்து அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சோதி வழிபாடு செய்வதற்கான செய்தி செய்து அந்த சத்தியஞான சபை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பட்டையில் கட்டியிருக்காங்க. எண் கோணத்தில் கட்டப்பட்டிருக்கு. எட்டு கதவுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்போது நடுவில் வந்து ஒளி தரிசனம், ஜோதி தரிசனம் வந்து காண்பிக்கப்பட்டால் இந்த எட்டு கதவுகளையும் திறக்கும் பொழுது எட்டு பக்கமே இருந்து அந்த ஜோதி தரிசனத்தை காண முடியும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் அந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்க. அதற்காகத்தான் சுற்றிலும் வந்து நின்று மக்கள் பார்வைக்காக அந்த இடத்த அப்படி வந்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில அதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் அமைக்க போறேன்னு சொல்லிட்டு அதில் போய் கட்டுமானங்களை கட்டி முழுவதுமாக அந்த இடத்தையெல்லாம் குறுக்கி மக்கள் சென்று வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டதை போல அங்கே ஜோதி வழிபாடு செய்ய முடியாமலும், அதே போல் அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னவரியம் உணவு வரையை வந்து பார்த்திங்கன்னா வண்டிகளில், லாரிகளில், மாட்டு வண்டியில் வந்து கொட்டுவாங்க. குறிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு குறைந்தபட்சம் பதினைந்து லட்சம் பேர் வரக்கூடிய அளவிற்கு வந்து இப்போ வந்து கூட்டம் அதிகரிச்சுட்டு வருது. ஏனென்றால் அவர் வெறும் ஐம்பதாயிரம் பேர் இருந்த காலத்திலிருந்து நம் வடலூரிலோடு தொடர்பு கொண்டிருக்கிறோம். அங்குள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள்லாம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மாத ஆண்டுக்கு ஆண்டு செய்திகள் எல்லாம் வெளியிட்டு வெளியிட்டு அதன் பிறகு நாங்கள் ஒரு முறை சென்று பார்த்தபோது பத்து லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர் அந்த கூட்டத்தை பார்த்து நாங்களே வியந்து போயிட்டோம். ஸோ நம்ம ஐம்பதாயிரம் பேர் இருந்த காலகட்டத்தில் அன்று இருந்து எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தா மக்கள் குவிகிறார்கள் வள்ளல் பெருமானாருடைய அந்த ஞான சபையை, அந்த ஞான ஒளி தரிசனத்தை பார்ப்பதற்காகன்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்டவங்களாம் எங்கே போய் ஜோதி தரிசனம் பண்ணுவாங்க, சுற்றி உள்ளுக்குள்ள கட்டடத்தை கட்டிட்டா? எனவே இதைத்தான் தற்பொழுது சன்மார்க்கிகள் வந்து தயவு செய்து இந்த திட்டத்தை உள்ளுக்குள் செயல்படுத்துவதை, அந்த வளாகத்திற்குள் அந்த இடமெல்லாம் யார் கொடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் எவ்வளோ இடம் கொடுத்தாங்க அப்படிங்கிற பெயரெல்லாம் வள்ளல் பெருமானார் கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த ஊரினுடைய எளிய மக்கள், வேளாண் குடிமக்கள் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஏக்கர் தான் அந்த எண்பது காணி நிலம் என்பது. அந்த நிலத்தில் தான் வந்து வள்ளல் பெருமானார் இந்த கட்டுமானத்தை மட்டும்தான் கட்டியிருக்காரு கட்டியிருக்காரு. அவர் நினச்சிருந்தாருன்னா அன்னைக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் பண வசூல் செய்து முழுவதுமே நிரப்பி இருக்க முடியும். ஏன் நிரப்பல அப்படின்னா அவர் பிற்காலத்தில் ஏழு சாலைகள் என்று சிலவற்றை குறிப்பிடுறாங்க. அதில் இருந்து மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் வந்து சிறு சிறு அமைப்புகள், மக்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் தான் செய்யப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே தவிர இந்த மியூசியம் கட்டுறது, அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிறங்கிற பேரில் அந்த இடத்த கட்டுறது, அப்புறம் வணிக வளாகங்கள் உள்ள அமைக்கிறது என்பது முழுக்க முழுக்க கமர்ஷியலாகவும் வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சன்மார்க்கத்தினுடைய அந்த அமைதியை கெடுக்கும் வகையில் கூச்சலும் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய அளவிற்கு அந்த இடத்தை மாற்றி அமைத்து விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அந்த வளாகத்திற்குள்ளே எந்த விதமான மேற்கொண்டு கட்டுமானங்களும் செய்யக்கூடாது. எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கட்டும். நீங்கள் சர்வதேச மையம் அமைக்க வேண்டுமேயானால் அங்கு வடலூரில் ஏராளமான இடங்கள் கிடக்கின்றன. அந்த இடத்தை கையகப்படுத்தி நூறு ஏக்கரில் கூட தாராளமாக சர்வதேச மையம் அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் சன்மார்க்கிகள் வந்து வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதை தயவு செய்து ஏதோ விளையாட்டுக்காக சொல்கிறார்கள் என்பதாக எண்ணிக்கொள்ளாமல் வள்ளல் பெருமானாருடைய அவருடைய செய்தியாகவே சன்மார்க்கிகள் குறிப்பிடுகிறார்கள் என்பதை இந்த ஆளும் ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வள்ளல் பெருமானாரோடு நாம் மற்ற குறிப்பாக எந்த சித்தர் பெருமானாராகட்டும் அல்லது இறை பெருமானார்களாகட்டும் வள்ளல் பெருமானாராகட்டும் நாம் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அவர்கள் வந்து வலியுறுத்தியதற்கு மாறாக செய்வது நல்லதல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த திட்டத்தை அங்கே சர்வதேச மையம் அமைக்க அமைப்பதோ அல்லது மேற்கொண்டு கட்டுமானங்களை அமைத்து அந்த இடத்தை வணிக வளாகமாகவோ அல்லது கோயில்களில் உள்ள வாடகைக்கு கடைக்கு வாடகைக்கு விடுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செயல்பாடுகள் எல்லாம் செய்வதை அந்த திட்டத்தை முழுவதுமாக கைவிட்டு அங்கே எந்த கட்டுமானம் மேற்கொள்ளப்படக்கூடாது என்பதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா சன்மார்க்கிகளும் வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்களும் அதே போல இந்த சமரச சுத்த சன்மார்க்க ஆய்வறிஞர்களும் வலியுறுத்துகிறோம். எனவே இந்த திட்டத்தை உள்ளே நிகழ்த்துவதை கைவிட்டுவிட்டு வெளியே உள்ள பல இடங்களில் ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களை எல்லாம் அரசுக்கு சொந்தமான இடத்தையே அவர்கள் வந்து கைப்பற்றி அல்லது அதற்கு ஒதுக்கி சர்வதேச மையம் என்ன எந்த மையத்தை வேண்டுமானால் அமைக்க வேண்டும். ஆனால் வள்ளல் பெருமானாருடைய சாதி, மத, குல, கோத்திரம், அதே போல ஆசிரமம், வர்ணம் ஆகிய எவற்றையும் உள்ளே அனுமதிக்காத, எந்த மதச்சாயமும் பூசப்படாத சுத்த சமரச சன்மார்க்க சங்கமாகவே அவை இருக்க வேண்டும். எத்தனை நூறு ஏக்கர்களில் அவை கட்டினாலும் இந்த அடிப்படை கொள்கைகளிலிருந்து யாரும் அதில் வந்து விலகிவிடக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயமும் அரசாங்கத்திற்கும் இருக்கிறது, சமரச சுத்த சன்மார்க்கிகளுக்கும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம்
தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.